Greetings, uh, welcome to the Pastoral Epistles slash Leadership course. So இதை தமிழில் வந்து நம்ம அஹ், போதகர்களுக்கு எழுதப்பட்ட நிருபங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த கோர்ஸில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு மற்றும் அஹ், தீத்து அஹ், நிருபங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த நிருபங்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பாயிண்ட்டை நம்ம சொல்லியிருந்தோம். அஹ் இதனுடைய கிரீட்டிங்ஸ், அதாவது வரவேற்பு அஹ், முகவுரையில் வந்து அஹ், பவுல் வந்து தேவனுடைய மூன்று குணாதிசயங்களை குறிப்பிடுறாரு. ஒன்று வந்து அவருடைய கிருபை, ரெண்டாவது வந்து சமாதானம், மூன்றாவது அவருடைய இரக்கம். ஸோ மொத்தமாக பவுலானவன் பதினாலு நிருபங்கள் எழுதியிருந்தாலும் இந்த ஒரு மூன்று நிருபங்களில் வந்து புதிதாக அஹ், ஒரு குணாதிசயம் அஹ், சேர்த்து பவுலானவன் எழுதியிருக்கிறான். அந்த குணாதிசயம் என்னென்னா இரக்கம். போதகருக்கு இரக்கம் மிகுந்த அஹ், அவசியமான ஒரு அஹ், தேவனுடைய குணாதிசயமாக இருக்கிறது. ஏன்னா நம்ம அடிக்கடி ஒரு போதகனாக அல்லது ஒரு மேய்ப்பனாக கீழே விழுந்துட முடியும், அல்லது தவறுகளில் தவறுகளில் நம்ம ஈடுபட்டுற முடியும். அப்போ வந்து அஹ், தேவனுடைய இரக்கம் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ முழுக்க முழுக்க நம்ம அஹ், பரிபூரணமாக இல்லாட்டியும் கூட அஹ், உண்மையுள்ள ஊழியக்காரனாக நம்ம கீழே விழும்பொழுது தேவனுடைய இரக்கத்தை பெற்று அஹ், செயல்படக்கூடிய ஒரு போதகனாகவும் மேய்ப்பனாகவும் இருக்கிற இருக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் இந்த மூன்று நிருபங்கள்லையும் அந்த இரக்கம், தேவனுடைய இரக்கம் என்ற குணாதிசயத்தை வந்து பவுல் வந்து முகவரில் குறிப்பிடப்பட்ட எழுதியிருக்கிறது வந்து ரொம்ப குறிப்பிடப்ப குறிப்பிடப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆஹ் இந்த இரக்கத்தை குறித்து அஹ், பவுல் வந்து ஒன்று தீமோத்தேயு ஒன்று பன்னிரெண்டுலேருந்து பதினேழு வரைக்கும் ஆஹ், பேசியிருப்பான். எப்படி அவன் வந்து தூஷணம் அஹ், செய்யக்கூடியவனாகவும் ஆஹ், சபைகளை துன்புறுத்துகிறவனாகவும் இருந்த ஆஹ், அந்த நபருக்கு தேவனானவர் இரக்கத்தை காண்பித்து பவுலை உண்மையுள்ளவன் என்று எண்ணி ஊழியத்தில் ஈடுபடுத்தினார். ஸோ அதனால் வந்து நம்ம யாருமே வந்து ஊழியத்தில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தகுதி இல்லாதவர்கள் தேவனை உடைய இரக்கத்தை பெறக்கூடிய தகுதியை உடையவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவுலுக்கும் ஆஹ், தீத்துவுக்கும் இல்லை அந்த உள்ள அந்த உறவை பார்க்க போகிறோம். ஸோ போன கிளாஸில் நம்ம பார்த்தோம், ஆஹ், திமோத்தி ஆஹ், உண்மையான ஆஹ், உத்தமமான ஒரு பவுலுக்கு ஆவிக்குரிய ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு குமாரன். அந்த திமோத்தியை வந்து எபேசு பட்டணத்தில் பவுல் வந்து ஒரு கண்காணியாளனாக நியமித்துட்டு போனான். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எபேசு பட்டணத்தில் வந்து வேற்றுமையான உபதேசம் போதித்து கொண்டிருக்க கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஸோ தெய்வீக பக்திக்கு ஏதுவாய் இராமல் கட்டுக்கதைகளையும் முடிவில்லாத வம்ச வரலாறுகளையும் கவனிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால எபேசு பட்டணத்தில் பவுலானவன் திமோத்தேயுவை விட்டுட்டு போனான். அவன் வந்து மக்கெதோனியாவுக்கு போகும்போது அந்த எபேசு பட்டணத்தை பற்றியும் நம்ம போன கிளாஸில் பார்த்தோம். எப்படி பவுல் வந்து மூன்று வருஷம் இடைவிடாமல் அந்த பட்டணத்தில் வந்து ஆசியாவில் உள்ள எல்லாருக்கும் கர்த்தருடைய வார்த்தையை போதித்து வந்தான். அந்த மாதிரி இருந்த போதிலும் கூட அப்போஸ்தலர்கள் இருபது இருபத்தொம்போது மற்றும் முப்பது முப்பத்தொன்னாவது வசனங்களில் பவுல் வந்து ஒரு எச்சரிக்கையிடுவான் அந்த எபேசு பட்டணத்தில் உள்ள மூப்பர்களுக்கு. அவங்களுக்கு மத்தியிலே ஓநாய்கள் வரும், மந்தையை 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 துன்புறுத்தக்கூடிய வகையில், மந்தையை சத்தியத்திலிருந்து விலக்கக்கூடிய வகையில் அந்த ஓநாய்கள் வரும்னு சொல்லிட்டு எச்சரித்து போனான். இந்த வசனங்கள் அப்போஸ்தலர்கள் இருபது இருபத்தி ஒம்பது முப்பது முப்பத்தொன்னில் படிச்சிங்கன்னா தெரியும். ஸோ அப்போ திமோத்தேயு எபேசு பட்டணத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு காரணத்தை நம்ம போன கிளாஸில் பார்த்தோம். இன்றைக்கி வந்து தீத்துவுக்கும் பவுலுக்கும் உள்ள அந்த ஒரு உறவு, இந்த உறவை வந்து நான் கொஞ்சம் அழகாக சொல்லணும்னு ஒன் ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டு மற்றும் பதிமூணாவது வசனங்களை நான் படிக்கணும். படிக்கிறேன், கேளுங்க. ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டு குறிப்பிட்டு பார்க்கலாம் நம்ம அந்த ரெண்டு வசனங்களை. மேலும் நான் கிறிஸ்துவில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி துரோவா பட்டணத்துக்கு வந்தபோது கர்த்தராலே எனக்கு கதவு கதவு திறக்கப்பட்டிருக்கையில் நான் என் சகோதரனாகிய தீத்துவை காணாததினாலே என் ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தது. ஆதலால் நான் அவர்களிடத்தில் அனுப்பி வைத்து கொண்டு மக்கெதோனியா நாட்டுக்கு புறப்பட்டு போனேன். ஸோ இந்த இடத்துல வந்து துரோவா பட்டணத்தில் வந்து சுவிசேஷம் பிரசங்கிக்கக்கூடிய ஒரு அமோகமான வாய்ப்பு பவுலுக்கு இருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து தன்னுடைய சகோதரன் தீத்துவை காணாததுனால அவனுடைய மனதுக்கு அமைதல் இல்லாமல் இருந்ததுனால அந்த பட்டணத்திலிருந்து மக்கெதோனியா பட்டணத்துக்கு பவுல் போனான் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு தீத்துவை வந்து தன்னுடைய சகோதரனாக பவுல் நேசித்திருப்பான்னு பாருங்க. ஸோ தீத்து வந்து ஒரு குறிப்பிட்ட செய்தியை வந்து பவுலுக்கு எடுத்துகிட்டு வர வேண்டிய சூழ்நிலை தான் அந்த ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது வசனம் பதிமூணாவது வசனத்தில் இருந்தது. ஸோ அந்த செய்தி எப்படி இருக்குமோ, தீத்து வந்தால் அந்த செய்தியை குறித்து கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பவுலுக்கு மனசில் அமைதி இல்லாமல் இருந்தது. ஸோ ஒரு சுவிசேஷத்துக்கு கதவு திறக்கப்படுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். துரோவா பட்டணத்தில் வந்து அந்த கதவு திறக்கப்பட்டிருந்த போதும் அந்த தீத்துவனுடைய அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அந்த சகோதரத்துவம் பவுல் ரொம்ப மிஸ் பண்ணினான். மிஸ் பண்ணிட்டு அந்த ஊழியத்தில் அவனுக்கு அந்த அளவுக்கு ஒரு சமாதானம் இல்லாதபடி இருந்ததுனால அந்த பட்டணத்தில் உள்ளவங்கனால மக்கேதோனியா பட்டணத்துக்கு அனுப்பப்பட்டு அந்த இடத்துக்கு போனான். ஸோ அப்போ எந்த அளவுக்கு ஒரு பாண்ட் அல்லது ஒரு இணைப்பு பவுலுக்கும் தீத்துவுக்கும் ஊழியத்தில் இருந்திருக்கும் அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு வசனங்கள் ரொம்ப சாட்சியாகவே நமக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து தீத்துன்றவன் பவுலினுடைய உத்தம ஊழியக்காரன் அல்லது சக ஊழியக்காரன், சகோதரன் அந்த வசனத்தையும் பார்த்தோம். உத்தம குமாரன் அப்படின்னு கூட பவுல் தீத்துவை அழைக்கிறான். தீத்து ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஸோ தீத்து விடப்பட்ட இருக்க சொன்ன பவுல் வந்து தீத்துவை விட்ட அந்த பட்டணத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ குறைவாய் இருக்கிறவைகளை, தீத்து ஒன்று ஐந்து, நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படி ஒழுங்குபடுத்தும்படிக்கு நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கு உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேன். பவுல் வந்து தீத்துவை விட்ட இடம் வந்து கிரேத்தா தீவு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படி. ஒரு மேய்ப்பனுடைய, ஒரு போதகனுடைய, ஒரு ஊழியக்காரனுடைய முக்கியமான வேலை இதுதான், குறைவாய் உள்ளவைகளை ஒழுங்குபடுத்தும்படி. மெய் மேய்ப்பனா வந்து ஆடுகளுக்கு மத்தியிலே அநேக விஷயங்கள் குறைவாக இருக்கும். அந்த குறைவான விஷயங்களை ஒழுங்குபடுத்தும்படி கர்த்தர் ஊழியக்காரர்களை நியமித்திருக்கிறார். ஸோ கிரேத்தா தீவுன்றது ரொம்ப கடினமான ஒரு இடம். எபேசுவை விட இன்னும் கடினமான ஒரு இடம். ஸோ அப்போ தீத்துவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊழியமானது திமோத்திக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை விட இன்னும் கடுமையான ஒரு ஊழியம் சொல்லலாம். பட் ஊழியத்தில் வந்து கடினம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ஊழியத்துக்குரிய கிருபையை வந்து கடவுள் கர்த்தர் நமக்கு கொடுத்திருப்பார். ஸோ அதனால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் வந்து ரொம்ப கடுமையான ஊழியம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் வந்து ரொம்ப இலகுவான ஊழியம் அப்படின்னு பார்க்காம அதற்காக கொடுக்கப்பட்ட அந்த கிருபையை பார்க்கும் பொழுது எனக்கு கடினமாக இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு, உங்களுக்கு கடினமாக இருக்கக்கூடிய விஷயம் எனக்கு இலகுவாக தெரியலாம், அல்லது எனக்கு இலகுவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கடினமாக தெரியலாம். ஸோ அப்போ இதில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த விஷயத்திற்கு கர்த்தர் அழைத்திருக்கிறாரோ அந்த விஷயத்திற்கு ஏற்ற கிருபையை நமக்கு கொடுத்திருப்பார். கண்டிப்பாக தீத்துவுக்கு இது கடினமான விஷயமாக இடமாக இருந்தாலும் கூட அந்த கடினமான ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தரானவர் கிருபை பாராட்ட இருப்பார். அது கர்த்தருடைய குணாதிசயமாக நம்ம இந்த வேதாகமங்களில் பார்க்குறோம். இது எந்த அளவுக்கு கடினமான ஒரு இடம் அப்படின்றத நான் இந்த வசனங்களில் பார்க்கலாம். தீத்து ஒன்றாவது அதிகாரம். யாரெல்லாம் வந்து கிரேத்தா தீவில் இருந்தாங்க, ஏன் வந்து பவுல் அந்த தீவில் வந்து அநேக விஷயங்கள் குறைவாக இருக்கிறது, அதை ஏன் ஒழுங்குபடுத்தும்படி பட்டணங்கள் தோறும் மூப்பர்கள் நியமிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு. ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், அநேகர் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள். யார் இந்த விருத்த சேதனம் உள்ளவர்கள்? விருத்த சேதனம் உள்ளவர்கள் அப்படின்றத அப்படின்ற ஒரு நபர்களை வந்து குறிப்பிட்டு பவுல் இங்கே எழுதியிருக்கிறான். இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கலாத்திய சபையில் பார்க்கலாம். ஒரு நபர் ரட்சிக்கப்படுறதுன்றது வந்து விசுவாசத்தின் மூலமாகவும் தேவனுடைய கிருபையின் மூலமாகவும். ஆனால் இந்த விருத்த சேதனம் உள்ளவர்கள் கலாத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய சபையில் வந்து ஒரு நபர் ரட்சிக்கப்படுறதுக்கு அவர்கள் விருத்த சேதனமும் செய்ய வேண்டும் என்று கிருபையோடு நியாயப்பிரமாணத்தை கலக்கக்கூடிய நபர்கள். அந்த காலத்தில் விருத்த சேதனம்னாங்க, இந்த காலத்தில் வந்து வேற எதையாவது ஒன்று நம்ம சேர்க்கலாம். ஒரு பாவி ரட்சிக்கப்படுறதுன்றது விசுவாசத்தோடும் கிருபையோடும், எபேசியர்கள் ரெண்டு எட்டு. நம்ம சபைக்கு போகிறதுனால ரட்சிக்கப்படலை, ரட்சிக்கப்பட்டதுனால நம்ம சபைக்கு போகிறோம். பைபிள் படிக்கிறதுனால நம்ம ரட்சிக்கப்படலை, ரட்சிக்கப்பட்டதுனால நம்ம பைபிள் படிக்கிறோம். ஸோ இந்த கிருபையோடு கலக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை கலந்துருவாங்க. இதை பண்ணினாதான் உங்களுக்கு ரட்சிப்பு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பேப்டிசம் எடுத்தால் ரட்சிப்பு, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள். ஸோ இந்த நபர்கள் இந்த இடத்துல அந்த குணாதிசயத்தை கொண்ட நபர்களை வந்து பவுல் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள், கிருபையோடு எதையாவது ஒன்றை கலக்கக்கூடிய நபர்கள். ரெண்டாவது அடங்காதவர்கள், ரிபெல்லியஸ், அடங்காதவர்கள். இவர்கள் கிரேத்தா தீவில் இருந்தாங்க. வீண் பேச்சுக்காரர். வீண் பேச்சுக்காரர்னு அவர்களுடைய பேச்சில் சத்தியம் இல்லை. என்னுடைய விசுவாசத்துக்கு, என்னுடைய தெய்வ பக்திக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லாத வீண் பேச்சுக்காரர்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், மனதை மயக்குகிறவர்கள். ரைட்? இவ்வளவு பேர் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சபை குறைவுள்ளதாக இருக்கும். சாத்தானுடைய கைப்பிடியில் இருக்கக்கூடிய ஒரு சபையாக இருக்கும். அந்த சபையை ஒழுங்குபடுத்துவதற்காக தீத்து அங்கு விடப்பட்டிருக்கிறான். ஸோ தொடர்ச்சியாக பார்க்கலாம். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசிக்கக்கூடியவர்கள். பதினோராவது வசனம். அவங்க எந்த மாதிரியான ஒரு நபர்கள்? உபதேசம் செய்யக்கூடிய நபர்கள். எந்த மாதிரியான உபதேசம்? தங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உபதேசம். அதாவது ஒரு உதே உபதேசத்தை உபதேசிச்சா அவங்களுக்கு லாபம் கிடைக்கிற வகையில் உபதேசிக்கக்கூடிய இந்த நபர்கள் இருந்தாங்க. ஸோ முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடக்கூடிய நபர்கள். ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அந்த கிரேத்தா தீவில் இருக்கக்கூடிய தீர்க்கதரிசிகளே வந்து அந்த கிரேத்தா தீவில் உள்ள ஜனங்களை எப்படி சொன்னாங்கன்னா, ஓயா பொய்யர்கள். அதுக்கப்புறம் என்ன, பன்னெண்டாவது வசனத்தில் துஷ்ட மிருகங்கள். அதுக்கப்புறம் பெருவயிற்று சோம்பேறிகள். யோசித்து பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஒரு ஊழியக்காரனாக இருந்தீங்கன்னா கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு கண்டிப்பாக தேவையான ஒரு விஷயமா இருக்கும். கர்த்தருடைய கிருபையும் பரிசுத்த ஆவியும் இல்லாமல் இந்த மாதிரியான ஊழியங்களை செய்கிறதுன்றது நம்மால் ஆக முடியாத ஒரு காரியம். ரெண்டு கொரிந்தியர் மூணு அஞ்சில் சொன்னது போல் பவுல் என்ன சொல்லுவான்? இவைகளை செய்து செய்கிற செய்கிறதற்கு நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல, தேவனே எங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார். ஸோ அதுதான் சாட்சி. தொடர்ச்சியாக அந்த கிரேத்தா தீவில் வேறு என்னென்ன யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். யூதர்களுடைய கட்டுக்கதைகளுக்கு செவியை சாய்க்கக்கூடியவர்கள், சத்தியத்திலிருந்து விட்டு விலகக்கூடிய மனுஷர்கள். இது பதிமூணு. பதினாலாவது வசனம், விசுவாசத்திலே ஆரோக்கியம் இல்லாதவர்கள். பதினஞ்சாவது வசனம், மனசாட்சியிலே அசூசிப்பட்டவர்கள். மனசாட்சியில் மட்டும் இல்லை, அவர்களுடைய சிந்தனை புத்தியிலும் அசு அசுத்தத்தை கொண்டிருக்கக்கூடிய ஜனங்கள். பதினஞ்சாவது வசனம், அவிசுவாசமான ஜனங்கள். பதினஞ்சு. பதினாறு, தேவனை அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்லி தங்களுடைய கிரியையில் தேவனை மறுதலிக்கக்கூடிய ஜனங்கள். கர்த்தரினால் அருவருக்கப்படத்தக்க வகையில் இருக்கக்கூடிய இந்த நபர்கள். பதினாறாவது வசனம், கீழ்ப்படியாதவர்கள், எந்த நற்கிரியையை செய்வதற்கும் ஆகாதவர்கள். இந்த ஜனங்களுக்கு மத்தியில் தீத்துவானவன் ஒரு கண்காணியாக பவுலினால் விடப்பட்டு இருக்கிறான். ஸோ அவன் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபர்களுடைய இந்த மாதிரி நம்ம பார்த்தோம்ல, இவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். பதினோராவது வசனம் ஒன்றாவது அதிகாரம். எப்படி வாயை அடக்க முடியும்? ஒரு சுத்தமான உபதேசத்தினால், சத்தியத்தை கிருபையோடு கூடிய சத்தியத்தை போதிக்கக்கூடிய வகையில் போதித்தால் அவர்களுடைய வாயை அடக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பதினாலாவது வசனம், விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள்வதற்காக தீத்துவானவன் அந்த கிரேத்தா தீவில் விடப்பட்டிருக்கிறான். அதுக்கு மேலே எல்லா பட்டணங்களையும் மூப்பர்களை ஏற்படுத்தும்படிக்கு. எந்த மாதிரியான மூப்பர்கள்? ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் பார்த்தோன்னா இந்த மூப்பர்களுடைய தகுதிகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நற்தகுதிகளை கொண்ட மூப்பர்களை அந்த பட்டணங்களை ஏற்படுத்தி உபதேசம் மூலமாக வாயை அடக்கவும், ரைட், விசுவாசத்திலே ஆரோக்கியமுள்ளவர்களாக இந்த குறைவாய் இருக்கிறவர்களை கடிந்து கொள்வதற்காகவும் தீத்துவானவன் கிரேத்தா தீவில் கண்காணியனா கண்காணியாளனா கண்காணியாளனாக பவுலினால் விடப்பட்டிருக்கிறான். ஸோ அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு ஊழிய க செய்ய போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இந்த மாதிரியான நபர்களை நாம் சந்திக்கக்கூடும். இந்த மாதிரியான நபர்களை நம்ம சந்திக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்றது இந்த போதக நிருபத்தில் பார்க்குறோம். ரெண்டாவது, இந்த மாதிரியான நபர்களை சந்திக்கும் பொழுது நாம் அவர்களுக்கு மத்தியிலே கிரியை செய்யக்கூடிய அந்த தகுதி தேவனாலே நமக்கு உண்டாயிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் மூணு அஞ்சு. அதற்கேற்ற கிருபையையும் கர்த்தர் கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஸோ அடுத்த கிளாஸில் வந்து நம்ம தொடர்ச்சியாக இந்த நிருபங்களை குறித்து பார்க்கலாம். Thank you.